இது வரைக்கும் Rockfort samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் அப்லோட் ஆகிற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வறுவல். ஒரு நிமிஷத்தில் அதோட வளவளப்பு தன்மையை நீக்கிட்டு எப்படி நல்லா கிறிஸ்பியாக செய்கிறதாங்க நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நெக்ஸ்ட் வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்து லேசாக பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. உளுந்து வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்க்கும்போது உளுந்து நல்லா பொரிஞ்சு நம்ம அந்த வெண்டைக்காய் வறுவலோட அந்த உளுந்து வந்து வாயில் கடுபடும் போது அந்த வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பத்து சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா காயோடையே நம்ம வெங்காயத்தையும் நல்லா வதக்க போகிறோம். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் வந்து கால் கிலோ வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காவை நீங்கள் எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா ஐட்டமும் உப்பும் சேர்க்கணுங்க. இப்போ மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான், இந்த ரெண்டு மசாலா ஐட்டம் தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சாம்பார் பொடியிலேயே மஞ்சத்தூள்லாம் இருக்கிற வாசி நம்ம வந்து மஞ்சத்தூள் தனி தனியாக சேர்க்க வேண்டாம். இப்போ நான் மிளகாத்தூள் அரை டீஸ்பூனும் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடியும் சேர்த்துட்டு வெண்டைக்காவை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காய் வந்து வதங்கும் போது நல்லா சுருங்கிரும். அதனால் உப்பு நீங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பத்தலைனா கூட நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பையும் அந்த மசாலாவையும் நம்ம நல்லா பெரட்டி விடணும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புளி புளியை வந்து நான் கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. நம்ம லெமன்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் இந்த புளி மட்டும், அந்த புளி தண்ணி மட்டும் நீங்கள் சேர்த்தாலே போதும். நமக்கு ஒரு நிமிஷத்தில் அந்த வளவளப்பு தன்மை போயிடும். என்னடா புளி சேர்த்துட்டா காய் வேகமான்னு நினைக்காதீங்க, நல்லாவே வெந்துடும். இப்போ மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு நீங்கள் நல்லா இதை வேக விடுங்க. அப்பப்போ மூடி திறந்து எடுத்து நீங்கள் இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா கிறிஸ்பி ஆயிருங்க. இப்போ வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் மூடி போட வேண்டாம். அப்படியே ஓப்பனில் விட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா வெண்டைக்காய் ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ எனக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கேட்குற ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.